இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாக்கியாவிடம் வந்து இன்னும் அவன் உன் மேலே இருக்கிற அக்கறையில் தானே செய்கிறான் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா உங்கள் பையன்ற அக்கறை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பின் வந்து ஈஸ்வரி உங்ககிட்ட வந்து இப்படி ஒரு மாற்றத்தை கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு, செழியன் கூட தப்பு பண்ணினான், அவனை வந்து திருத்தி ஜெனி கூட வந்து சேர்த்து வச்சு நீ தானே, அதே மாதிரி தானே கோபியும் திருந்திட்டான், அவனையும் வந்து நீ ஏற்றுக்கொள்ளலாம் தானே என்று சொல்கிறார். அதுக்கு பாக்கியா அத்தை நீங்கள் வந்து தப்பாக நினைக்கிறீங்க, செழியன் தப்பு பண்ணப்போ நான் வந்து அவனை ஏற்கலை, ஜெனி தான் ஏற்றது அப்படின்னு சொல்லி சொல்ல, மேலும் வந்து உங்கள் பையனுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வேணுமெண்டா அவருக்கு வந்து மூன்றாவதாக ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே ஈஸ்வரி கோபத்தில் பாக்கியா நீ வந்து திமிரில் வந்து ஆடாத அப்படின்னு சொல்கிறார். பின் வந்து செல்வி பாக்கியாவுக்கு நீ பாட்டுக்கு வந்து அடுத்த கல்யாணத்தை பண்ண சொல்லிட்ட, அது சீரியஸாக வந்து எடுத்துக்கொண்டு கல்யாணத்தை பண்ணினா இன்னொரு பெண்ணோட வாழ்க்கையெல்லாம் வீணாகி போகிறோம் அப்படின்னு சொல்கிறா. அதற்கு தொடர்ந்து கோபி ரெஸ்டாரண்ட்டில் வந்து எழில வந்து சந்தித்து கதைத்து கொண்டிருக்கிறார். அப்போ எழில் வந்து வீட்டுக்கு வருமாறு கூறுகிறார். பின் வந்து இனியா ரெஸ்டாரண்ட்டில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கும் போது அங்கே தன்னுடைய லவ்வரை வந்து ஜோடியாக பார்த்து வந்து ஃபீல் பண்ணி கொண்டிருக்கா. உடனே வந்து ஆகாசுக்கு கோல் எடுத்து கதைச்சிட்டு இருக்கா. அப்போ வந்து ஆகாசை உடனே வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து வர சொல்கிறார். இதுதான் வந்து இன்றைய நாளுக்கான எபிசோட்.